வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், மிக அற்புதமான ஒரு கதைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இது வந்து அஞ்சனையன் மைந்தன், நம்ம வாயுபுத்திரன் பாலஹனுமனுடைய கதை.
சரி.
பிறக்கும்போதே வானத்துல நட்சத்திரங்களை தொடுற அளவுக்கு சக்தி கொண்ட ஒரு குழந்தை.
ம்.
இந்த கதை மூலமா ஹனுமனுடைய அந்த தெய்வீக சக்தி, அவர் பிறப்புக்கு பின்னால இருக்கிற ரகசியம், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு நம்மளோட மூலம் வந்து ஹனுமான்ஸ் டிவைன் பிளெஸிங்ஸ் கட்டுரை.
ஆமா, அந்த மூல குறிப்பிலிருந்து தான் ஹனுமனுடைய அந்த அசாதாரணமான ஆரம்ப வாழ்க்கை, அவருக்கு கிடைச்ச வரங்கள், இதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்.
மிக சரியா சொன்னீங்க. இதுல இருக்கிற ஆன்மீக முக்கியத்துவம் என்னன்னா, இந்த கதை வந்து ஹனுமனை வெறும் சக்தி வாய்ந்தவரா மட்டும் காட்டல.
ஓ, அப்படியா?
ஆமா, பக்தி அப்புறம் தெய்வீக அருள் இதோட வடிவமாவும் காட்டுது. இது நிச்சயமா நம்ம எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை, ஒரு உத்வேகம் கொடுக்கும்.
ஹனுமனோட பிறப்பே வந்து ஒரு பெரிய தெய்வீக ஏற்பாடுன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா, தேவர்களால் திட்டமிடப்பட்டது அது.
வானர அரசியாக இருக்க வேண்டிய சாபம் பெற்ற அஞ்சனை இருக்காங்களே, அவங்க குழந்தை வரம் கேட்டு சிவபெருமான நோக்கி தவம் இருந்தாங்க.
ஆமா, அதே நேரத்துல தசரத மகாராஜா ஒரு யாகம் பண்றாரு.
சரி.
அந்த யாகத்துல கிடைச்ச பாயாசம் இருக்கே, அதோட ஒரு பகுதியை வாயு பகவான் எடுத்துட்டு வந்து அஞ்சனை கிட்ட கொடுக்கறாரு.
அந்த தெய்வீக பாயாசத்தை அவங்க சாப்பிட்டதும் அஞ்சனைக்கு ஹனுமன் பிறந்தார்.
அதனாலதான் பாருங்க, அவர் சிவனோட அம்சம், வாயுவோட ஆன்மீக மகன் அப்படின்னு நாம சொல்றோம்.
ஓஹோ.
இது மட்டும் இல்ல, இதனாலேயே அவர் ராமரோட ஆன்மீக சகோதரனும் ஆகிறார். பிறப்புலயே இவ்வளவு தெய்வீக தொடர்புகள் இருக்கு பாருங்க.
இது பிற்காலத்துல அவர் செய்ய போற ராம சேவைக்கு ஒரு அஸ்திவாரம் மாதிரி அமைஞ்சிருக்கு இல்லையா?
கரெக்ட், அதுதான் முக்கியம். பிறப்புலயே ஒரு நோக்கம் இருந்திருக்கு.
அவர் குழந்தை பருவத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தவரா இருந்திருக்காரு. மூலம் என்ன சொல்லுதுன்னா, நடக்கிறதுக்கு முன்னாடியே மேகங்கள்ல தாவி விளையாடினாராம்.
ஆமா, ஆனா அந்த சக்தியே ஒரு பெரிய பிரச்சனைக்கும் காரணமாயிடுச்சு. ஒரு நாள் காலையில சூரியன் உதிச்சு வருது.
ம்.
அந்த சின்ன குழந்தை ஹனுமன் அதை ஒரு பழுத்த மாம்பழம்னு நினைச்சிட்டாரு.
அட கடவுளே, பழம்னு நினைச்சிட்டாரா?
ஆமா, குழந்தை தானே, அதீத சக்தி வேற. உடனே அதை பிடிக்க வானத்துல பாஞ்சிட்டாரு.
இத பார்த்த தேவர்கள் தலைவன் இந்திரனுக்கு ஒரு குழப்பம். சூரியனுக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு நினைச்சிட்டார் போல.
ஆமா, தவறா புரிஞ்சுகிட்டு தன்னோட வஜ்ராயுதத்தால அந்த குழந்தைய தாக்கிட்டாரு. பாவம் ஹனுமன் அடிபட்டு கீழே விழுந்துட்டார்.
அந்த அடி அவரோட தாடையில பட்டதால தாடை கொஞ்சம் வீங்கிடுச்சு. அதனாலதான் அவருக்கு ஹனுமான், அதாவது பெரிய தாடையை உடையவர்னு பேர் வந்ததுன்னு சொல்றாங்க.
சரிதான், ஹனுனா தாடை.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பின்னால இந்திரன் நடிச்ச அந்த வலிய விட ராமநாமத்தை விடாம சொல்றதால அவரோட தாடை வலிச்சதுன்னு ஒரு குறிப்பு இருக்கு.
ஆமா, இது பக்தியோட ஆழத்தை காட்டுது பாருங்க.
நிச்சயமா, ஒரு எதிர்மறையான நிகழ்வு கூட எப்படி ஒரு அடையாளமா, பக்தியோட வெளிப்பாடா மாறுது.
கரெக்ட். இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையில வர்ற சில அடிகள் கூட நம்மள வலிமையாக்கலாம், நமக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுக்கலாம்.
தம் மகன் இப்படி அடிபட்டு கிடக்கிறத பார்த்த அப்பாவுக்கு கோவம் வருமா வராதா? வாயு பகவானுக்கு பயங்கர கோவம், துயரம்.
உடனே அவர் என்ன செஞ்சாரு?
பிரபஞ்சத்தோட உயிர் மூச்சான காற்றையே நிறுத்திட்டார்.
அடேங்கப்பா, உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கும்.
ஆமா, உயிர்களெல்லாம் சுவாசிக்க முடியாம தவிச்சது. அப்போதான் தேவர்களுக்கு அவங்க செஞ்ச தப்பு புரிஞ்சது.
தப்ப உணர்ந்தா சரி செய்யணும் இல்லையா? பிரம்மாவை முன்னிறுத்திட்டு வாயு பகவான் கிட்ட போனாங்க, மன்னிப்பு கேட்டாங்க.
இது பிரபஞ்சத்தோட அந்த ஒன்றோடொன்று சார்ந்திருக்கிற தன்மைய காட்டுது. ஒரு தெய்வீக குழந்தைக்கு தீங்கு செஞ்சா என்ன ஆகும்னு காட்டுது.
ஆமா, தப்ப உணர்ந்து சரி செய்யறதோட முக்கியத்துவத்தையும் இது உணர்த்துது.
அப்புறம் பிரம்மா தன் கைகளாலேயே ஹனுமனோட காயத்தை குணப்படுத்தினார். தேவர்களெல்லாம் சேர்ந்து ஹனுமனுக்கு நிறைய வரங்களை கொடுத்தாங்க.
சொல்லுங்க, என்னென்ன வரங்கள்?
பிரம்மா சொன்னார், பிரம்மாஸ்திரம் கூட உன்னை ஒன்னும் செய்யாதுன்னு. இந்திரன் வஜ்ராயுதத்தாலேயோ புயலாலேயோ உனக்கு பாதிப்பு வராதுன்னு சொன்னார்.
ம்.
அது மட்டும் இல்ல, சூரியன் தான் ஒளியில ஒரு பகுதியை கொடுத்தார். வருணன் சொன்னார், தண்ணியால ஆபத்தில்லைன்னு.
அப்புறம் யமன் வந்து நோய் வராது, யம பாசத்திலிருந்து விலக்குன்னு சொன்னார்.
குபேரன் போர்ல சோர்வே அடைய மாட்டேன்னு சொன்னார்.
விஸ்வகர்மா எந்த ஆயுதமும் உன்னை தாக்காதுன்னார்.
அக்னி சொன்னார், நெருப்பு உன்னை எரிக்காதுன்னு.
இவ்வளவு வரங்கள்.
இத்தனை வரங்கள் அவருக்கு பிற்காலத்துல ராமசேவை செய்ய உதவியா இருந்தாலும் ஒண்ணு முக்கியமா கவனிக்கணும்னு நீங்க சொன்னீங்களே.
ஆமா, என்னன்னா இந்த வரங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹனுமனோட உண்மையான பலம், அசைக்க முடியாத பலம் எது தெரியுமா?
சொல்லுங்க.
ராமர் மேல அவர் வச்சிருந்த பக்தி, அதுதான் அவரோட உண்மையான சக்தி. மத்ததெல்லாம் துணை நின்ன கருவிகள் தான்.
அப்போ தெய்வீக பரிசுகள் எல்லாம் ஒரு பக்தனோட பாதையா ஆதரிக்குதே தவிர உண்மையான சக்தி பக்தி தான்.
கரெக்ட். அதுதான் நம்ம ஒரு ஒருத்தருக்குமான பாடம். உள்ளிருந்து வர்ற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, பக்தி, அதுதான் முக்கியம்.
ஆக இந்த மூலக்குறிப்பிலிருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான செய்தி இதுதான். சில சமயம் வர்ற சோதனைகள் கூட நாம எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்.
ம்
உண்மையான வலிமைங்கிறது உடல் பலத்திலேயோ கிடைச்ச வரங்கள்லயும் இல்ல, அது அசைக்க முடியாத நம்பிக்கையிலயும் பக்தியிலையும் தான் இருக்கு.
நிச்சயமா. அதனாலதான் இன்னைக்கும் சொல்றோம், புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அப்படின்னு.
ஆமா, ஹனுமனை நினைச்சா ஞானம், புகழ், தைரியம், ஆரோக்கியம், பயமின்மை எல்லாம் கிடைக்கும் நம்புறோம்.
இதுக்கு பின்னால இருக்கிற ஆன்மீக சாரம் என்னன்னா, உங்களோட பக்தி தூய்மையா இருந்தா நீங்க எவ்ளோ பெரிய சவாலையும் ஒரு தெய்வீக பலமா மாத்திக்க முடியும்.
இது வெறும் கதை இல்ல, நம்ம வாழ்க்கை பயணத்துல நம்பிக்கையோட முன்னாடி போக இது ஒரு வழிகாட்டி மாதிரி.
சரிதான்.
ஹனுமனுடைய ஆரம்பகால வாழ்க்கை, அவர் பெற்ற வரங்கள் பத்தின இந்த அலசல இதோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஹனுமன் மகிமையோட ஒரு சின்ன துளிய இது உங்களுக்கு உணர்த்தி இருக்கும் நம்புறோம்.
உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை மட்டும். இந்திரனோட வஜ்ராயுத அடியால ஏற்பட்ட வலியை விட ராம நாமத்தை விடாம சொன்னதால ஹனுமனோட தாட வலிச்சதுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
யோசிச்சு பாருங்க. நம்ம கடந்த காலத்து காயங்களை விட நிகழ்காலத்துல நாம எதை திரும்ப திரும்ப செய்யறோமோ, எதுல நம்ம மனசை செலுத்துறோமோ, அது நம்மளை எவ்வளவு ஆழமா வடிவமைக்குது.
உங்க வாழ்க்கையில அந்த தொடர்ச்சியான பக்தி அல்லது தொடர்ச்சியான ஒரு நற்செயல் எதுவா இருக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.